வணக்கம் நண்பர்களே. ஏற்கனவே ஒரு யூடியூப் பதிவு ஒன்று போட்டிருக்கோம். அந்த மாதிரி மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல எல்லாம், தமிழ்நாட்டில் உள்ள மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல எல்லாம் எந்த மாதிரி சாட்சி விசாரணை நடந்துகிட்டு வருது, அது எந்த அளவுக்கு ஒரு பிழையான இது அப்படிங்கிறத உச்சநீதிமன்றம் சுட்டி காட்டியிருக்கு. ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட அந்த வழக்கில், அவர்கள் முன்னாடி வந்து விசாரிக்கப்பட்ட வழக்கில் நீதியரசர் ஓகா வந்து அந்த முற்றிலுமாக அந்த எவிடன்ஸு ரெக்கார்ட் பண்ண விதமே தவறானது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ஸ்க்ராப் பண்ணிவிட்டு டீனோவா ட்ரையல் ஆர்டர் பண்ணிட்டாங்க பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இது மாதிரி தான் முக்கால்வாசி நீதிமன்றங்களில், மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம், அது ஜுடிஷியல் ஆஃபீஸர் வந்து எந்த கேட்டரில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இது மாதிரி தான் நடந்துட்டு வர்றது அப்படிங்கிறத கண்கூட நம்ம இன்றைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது முற்றிலும் தவறானது அப்படிங்கிறதுனால தான். அதனால் இதை தடுக்கும் பொருட்டு நாம் நம்முடைய Sankadam Thavirkum Sattam என்ஜிஓ சார்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தின் பதிவாளரை நேரிலே சந்தித்து நான் இந்த மனுவை கொடுத்திருக்கிறேன். இந்த மனுவை வந்து கொடுத்திருக்கிறேன். அதாவது உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பின் அடிப்படையில் எல்லா உயர் எல்லா மேஜிஸ்ட்ரேட்டு கோர்ட்டுங்களுக்கும் அந்த சிஆர்பிசி ப்ரொவிஷன் படி தான், எவிடன்ஸ் ஆக்டில் சொல்லியிருக்கிற ஒன் தேர்ட்டி எயிட் படி தான் வந்து சாட்சிகள் விசாரணை செய்ய வேண்டும். அது செய்ய முடியாத பட்சத்தில் குற்ற விசாரணை நடைமுறை சட்டத்தின் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு ப்ரொவிஷன் ரெண்டு ப்ரொவிஷோ படி தான் ரெக்கார்ட் பண்ணணும். ரீசன்ஸ் ரெக்கார்ட் பண்ணி தான் சாட்சியோட குறுக்கு விசாரணையை ஒத்தி வைத்து விட்டு இன்னொரு சாட்சி விசாரணையை தொடங்கலாம் அப்படிங்கிறது இருக்கிறத கண்டிப்பாக அவர்கள் கடைபிடிக்க வேண்டும்னு வலியுறுத்துமாறு அவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு சுற்றறிக்கை அனுப்புமாறு கோரி ஒரு மனு கொடுத்துருக்குறோம். இது எதுக்காக, எந்த விதத்தில் நம்ம பாதிக்குதுன்னு நம்ம இது ஒரு விதத்தில் பார்த்தா எல்லா மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்லேயும் பெருவாரியாக இது மாதிரி தான் நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கவே ஆரம்பிச்சுட்டு இது ஒரு நார்மல்சி ப்ரொசீஜர் மாதிரி ஆயிடுச்சு. அதாவது இப்போ சாட்சிகள் வந்து எந்தெந்த நாட்டில் வந்து விசாரிக்க போகிறோம், ஒன்று ரெண்டு சாட்சினா இந்தந்த தேதியில், மூணு நாலு சாட்சினா இந்த தேதியிலன்னு போட்டு ஒரு தேதியெல்லாம் குறிப்பிட்டு மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்துலேருந்து ஒரு சம்மன் தயாரித்து அந்த போலீஸாரிடம் அந்த எந்த சம்மந்தப்பட்ட காவல் நிலையத்தின் அந்த கோர்ட் ஆர்டர்லிக்கிட்டேருந்து வந்து சம்மனை கொடுப்பாங்க. அவங்க அந்த தேதியில் வந்து அந்த சம்மனை சம்மன் படி அந்த சாட்சிகளை ஆஜர்படுத்த வேண்டியது அவங்களோட பொறுப்பு. பெருவாரியான நீதிமன்றங்களில் வந்து ஒன்று வந்து குற்றவாளியின் தரப்பில் வழக்கறிஞர் ஆஜராகிட்டு இருந்தாருன்னா அவர் வந்து இல்லை இன்றைக்கி நான் வந்து குறுக்கு விசாரணை செய்ய முடியாது, இன்னொரு நாள் வேணும் அப்படின்னு வாய்தா கேட்பார். அந்த வழக்கில் வந்து குற்றவாளி தரப்பில் வழக்கறிஞர் ஆஜராகவே இல்லை, வழக்கறிஞராக நியமிக்கப்படவே இல்லை, இருந்தாலும் சாட்சி விசாரணை தொடர்ந்து நடந்துட்டு இருந்ததுக்கு. அப்படியே வழக்கறிஞர் இருந்தாலும் நடைமுறையில் என்ன நடந்துட்டு இருக்குன்னா, குறுக்கு விசாரணை செய்ய பெரும்பால பெரும்பாலான குற்றவாளி தரப்பு வழக்கறிஞர் வந்து முன்வரது முன்வரதில்லை. அடுத்த வாய்தால நாங்கள் குறுக்கு விசாரணை செய்கிறோம் அப்படின்னு. ஆனால் சாட்சி அடுத்த சாட்சி வந்திருக்கிறாரு அப்படின்னு மேஜிஸ்ட்ரேட் கேட்கும் பொழுது இல்லை இன்னொரு சாட்சி வந்திருக்கிறாருன்னு, நீங்கள் ரெண்டு சாட்சி விசாரணை கூட நீங்கள் சீஃப் எக்ஸாமினேஷனை முடிச்சிருங்க, முதல் விசாரணையை முடிச்சிருங்க, பதிவு பண்ணிக்கோங்க, கிராஸ் எக்ஸாமினேஷன் ரெண்டு பேரையும் நான் இன்னொரு இதில் பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டில் மேஜிஸ்ட்ரேட்டும் சரி குற்றவாளி தரப்பு வழக்கறிஞரும் சரி ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டில் மாதிரி ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் அது வந்து டோட்டலி ராங் தான் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. அது அதில் நமக்கு என்ன மாதிரி பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு பார்த்தோன்னா, குற்றவாளி தரப்பில் என்ன பாதிப்பு இருக்குன்னா, சப்போஸ் வந்து இந்த வழக்கறிஞர் தரப்பில் இப்போ வழக்கறிஞர் ஆஜராகி இருக்கிறாரு இருக்கிறாருன்னா இருந்தாருன்னா முதல் விசாரணை முதல் விசாரணை நடக்கும் பொழுது அவர் வந்து ஏதாவது லீடிங் கொஸ்டின்னு வந்து அரசு தரப்பு பிபி வந்து லீடிங் கொஸ்டின், யூஸ்வலாக லீடிங் கொஸ்டின் வந்து கிராஸ் எக்ஸாமினேஷனில் தான் பண்ண முடியும். அப்போ சீஃப் எக்ஸாமினேஷன் பண்ணுறாருன்னா இவர் அப்ஜெக்ட் பண்ணலாம், அப்ஜெக்ட் பண்ணுவார். ஸோ இரலவெண்ட் கொஸ்டின்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அப்ஜெக்ட் பண்ணுவார். ஸோ தேவையில்லாதது இல்லாமல் இருக்கும் அவர் இருக்கும்பொழுது. அதுக்கப்புறம் கூட அவர் நடத்துறதுக்கு ரெடியாக இல்லைன்னா, கிராஸ் எக்ஸாமினேஷன் குறுக்கு விசாரணை செய்கிறதுக்கு அன்னைக்கு தேதியில் ரெடியாக இல்லைன்னா உடனடியாக அடுத்த சாட்சி விசாரிக்கக்கூடாது. அந்த மாதிரி அடுத்த சாட்சி வந்துட்டாங்க அப்படிங்கிறதுக்காக விசாரிக்கணும் அப்படின்னு சொன்னால், இந்த குறுக்கு விசாரணை என்ன காரணத்திற்காக இன்னொரு தேதிக்கு ஒத்தி வைக்கப்படுகிறதுங்கிறதுக்கான காரணத்தை அந்த கன்சர்ன் மேஜிஸ்ட்ரேட் வந்து ரெக்கார்ட் பண்ணணும். ரெக்கார்ட் பண்ணதுக்கப்புறம் தான் அடுத்த சாட்சியோட முதல் விசாரணையே தொடங்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு விதத்தில் விட்னஸுக்கு, அந்த அக்யூஸ்டுக்கு உண்டான ரைட்ஸை வந்து உரிமைகள் பாதிக்கிற மாதிரி ஆகிடும். இல்லை நாளைக்கு இப்போ மேஜிஸ்ட்ரேட்டுக்கு என்ன பிரச்சனை ஏற்படும்னா, இப்போ உச்சநீதிமன்றம் சுட்டி காட்டிய பிறகும் கூட இந்த தவறுகளை அவர்கள் தொடர்ந்து செய் செய்வார்களே ஆனால், இப்போ இந்த கேஸில் வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு மாதமாக அந்த மேஜிஸ்ட்ரேட் வந்து ஏசிஎம்எம் எக்மோர் ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்திருக்காரு. ஆனால் எல்லாத்தையும் ஸ்க்ராப் பண்ணிவிட்டு திருப்பி ஃப்ரெஷ்லாக ஆரம்பிங்க, ஏன்னா டோட்டலி அகேன்ஸ்ட் எல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி எவிடன்ஸ் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கான டைமு, கோர்ட் நேரமும் வீணாக தான் போகுது. ஸோ மேஜிஸ்ட்ரேட் சைட்லேருந்தும் தவறுகள் நடக்கிறது. இந்த இந்த மாதிரி வந்து கிராஸ் பண்ணாமலே சீஃப் எக்ஸாமினேஷன் எடுக்கிறது தவறாகிடுது. அதே மாதிரி அவங்க என்னத்து காரணத்துக்காக அவங்க வந்து இதை ஓகே அட்வொகேட்டை வந்து ஒத்துக்கலைனாலும் சரி கிராஸ்க்கு இன்னொரு டேட் போட்டுட்டு இந்த சாட்சி அடுத்தடுத்த சாட்சி ஏன் விசாரிக்கிறாங்கன்னா, இதில் ப்ராக்டிக்கலாக அவங்களுக்கும் ஒரு டிஃபிகல்ட்டி இருக்குது. என்னென்னா மோஸ்ட்லி வந்து சம்மனை கொடுத்தா அந்த கோர்ட் ஆர்டர்லி கன்சர்ன் போலீஸ்க்கு ஆர்டர்லி தான் போய் அந்த சாட்சிகளை அந்த தேதியில் வந்து கொண்டு வந்து ஒப் ப்ரொடியூஸ் பண்ணணும். உயர் உயர்நீதிமன்றத்தின் சுற்றறிக்கையின்படி ஒரு சாட்சி வந்து நீதிமன்றத்தில் ஆஜராகி அவரை வந்து விசாரிக்காமல் திருப்பி அனுப்புனா அதுக்கான காரணத்தை வந்து இந்த மேஜிஸ்ட்ரேட் கன்சர்ன் ஜுடிஷியல் ஆஃபீஸர் வந்து ரெக்கார்ட் பண்ணணும்னு இருக்குது. ஸோ அந்த பிரச்சனை ஏற்படுது. அடுத்து இந்த மாதிரி சாட்சியை கஷ்டப்பட்டு அவங்க கோர்ட்டாளி கொண்டு வந்து ப்ரொடியூஸ் பண்ணும்பொழுது திருப்பி சாட்சி விசாரிக்காமலே திருப்பி அனுப்புனா அடுத்த வாய்தாவில் இன்னொரு கேஸ்லேயோ அதுலேயோ அந் இந்த கேஸ்லேயோ சாட்சிகளையே அந்த கோர்ட்டாளி கொண்டு வராமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால அந்த கேஸோட ப்ராக்ரஸ் தடைப்படும். அந்த கே அந்த ஜட்ஜை பொறுத்த வரைக்கும் அந்த மாதத்துக்கான டிஸ்போசல் கொடுக்குறதுல சிரமம் ஏற்படும். இத்தனை சாட்சிகளை விசாரணை செய்யணும்னு இருக்குது இல்லையா, அதில் அவருக்கும் சிரமம் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் நடந்துகிட்டு இருக்கிறது. இந்த கோர்ட் ப்ரொசீடிங்ஸ்லாம் நடந்துருக்கு, எக்ஸாமினேஷன் ஆஃப் the விட்னஸஸ்லாம் பெரும்பான்மையான மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் நடந்துகிட்ருக்கு. அப்படிங்கிறச்ச அது முற்றிலும் தவறானது. அப்படிங்கிறதுனால உடனடியாக அதை நம்ம வந்து தவறு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வந்தால் தான் நமக்கோ இல்லை நமக்கு தெரிஞ்சவங்களுக்கோ உறவினர்களுக்கோ இது போல் ஒரு குற்ற வழக்கு நீதிமன்றத்தில் மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் நடந்துட்டு வரும் பொழுது நம்மளுடைய வழக்கறிஞர் ஆஜராகாத பொழுதோ அல்லது வஜ வழக்கறிஞர் ஆஜராகி இருக்கும் பொழுது குறுக்கு விசாரணை, இந்த சாட்சியின் குறுக்கு விசாரணை முடிக்காமலே, சாட்சியின் விசாரணை முழுமையாக முடிக்காமலே அடுத்த சாட்சியின் விசாரணை தொடங்கும் பொழுது நம் தரப்பு ஆட்சேபனையை தெரிவிக்கலாம். அது கண்டிப்பாக மேஜிஸ்ட்ரேட்டு அது சட்டத்திற்கு உட்பட்டதுங்கிறதுனால கண்டிப்பாக அதை ஏற்றுக்கொண்டு அவர் அதை செய்ய வேண்டும். இல்லைன்னா வந்து அந்த குற்றவாளி தரப்பிற்கு இந்த சாட்சிகள் இந்த விசாரணையே தவறானதுன்னு சொல்லிட்டு நாளைக்கே அவருக்கு எதிராக தீர்ப்பு வழங்கப்பட்டாலும் மேல்முறையீடு செஞ்சு அப்படியே இதை ஸ்கிராப் பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. அப்படிங்கிறதுனால இதை நமக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இன்றைக்கி நாம் இந்த உயர்நீதிமன்றத்தின் பதிவாளரை பார்த்து இந்த மனுவை கொடுத்துருக்கோம் இல்லையா, இந்த உச்ச நீதி உயர்நீதிமன்றத்தின் உத்தரவு இதுதாங்க. இதை நான் இப்போ போடுறேன், நான் இதில் போடுறேன். அதில் வந்து மேஜிஸ்ட்ரேட் justice oka அவர்கள் வந்து தெளிவாக சொல்கிறாங்க, இந்த எந்த விதத்தில் நடந்திருக்கோ அந்த ட்ரையல் நடந்த விதமே அந்த ஃபேஷனே சரி கிடையாது, it is not a right fashion அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதை நாம் வந்து சரியில்லாததை நம்மளுடைய வசதிக்காக ஒரு சட்ட நடைமுறையை, தவறான நடைமுறையை இவ்வளோ காலமாக தவறாக நடந்து கொண்டு இருந்ததை நார்மல்சியாக ஆக்காமல் அது தவறு நடக்கும் பொழுது சுட்டி காட்ட வேண்டியது நமக்கு தெரியும், நம்ம நம்முடைய கடமை, உரிமை. அதற்கு நமக்கு விழிப்புணர்வு, சட்ட விழிப்புணர்வு வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய சங்கடம் தவிர்க்கும் சட்டம்ங்கிற என்ஜிஓவில் நம்ம இந்த வீடியோ பதிவுகள்லாம் போட்டுட்ருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.